Hello viewers, welcome back to my channel Shreeja ulagam. இந்த வீடியோவில் நம்ம ஆரி ஒர்க் ப்ளவுஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸ் வந்து எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்றத நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அதாவது ஆரி ஒர்க் ப்ளவுஸ்க்கு எப்படி மார்க் பண்ணணுங்கிறத நான் சொல்லியிருப்பேன். நான் அது ஒர்க் போடும்போது நான் காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் எனக்கு டைம் பத்தலை. அதனால தான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமே காமிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். நம்ம ஃபைனல் லுக் வந்து இப்படி தான் இருந்துச்சு, ப்ளவுஸோட ஃபைனல் லுக்கு. இது வந்து ப்ரைடல் ப்ளவுஸுங்கிறதுனால நான் வந்து ஹெவியாக ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் என்னென்ன ஒர்க் பண்ணுங்கிறத நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எப்பவும் போல் நம்ம பேசிக் செயின் ஸ்டிச் வந்து 2 லேயர் போடுவோம். அதே மாதிரி போட்டாச்சு. அதுக்கு பக்கத்தில் சுகர் பீட்ஸ் வச்சு ஒரு செயின் ஸ்டிச் போட்டிருக்கோம். அதுக்கு மேலே இந்த மாதிரி திலகம் ஷேப்பில் இருக்கிற ஸ்டோன்ஸ் எல்லாம் நான் பதிச்சிருக்கேன். நான் சேரீயோட கலர் வந்து ரோஸுன்றதுனால நான் ரோஸ் கலர் திலகம் ஷேப் ஸ்டோன் வந்து வச்சுருக்கேன். நீங்கள் கோல்டோ இல்லை உங்களோட சேரீ கலர் என்னவோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இங்கே நடுவில் நடுவில் வந்திருக்கு இல்லைங்களா புட்டாஸ், இது வந்து நம்பர் 2 ஆன்டிக் பீடை வச்சு நான் குட்டி குட்டியாக புட்டாஸ் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சுகர் பீட்ஸ்லேருந்து இந்த சுகர் பீட் வரைக்கும் 1 இன்ச்சு கணக்கு இருக்கிற மாதிரி டேப்பில் மார்க் பண்ணி ஒரு சர்க்கிள் போட்டேன். அந்த கழுத்து ஷேப்புக்கு வர மாதிரியே 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அந்த 1 இன்ச் எங்கே முடித்தோமோ அங்கே வந்து நான் அகெயின் ஒரு சுகர் பீட்ஸ் வச்சு செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே இந்த டிசைன் வருது இல்லைங்களா, இது வந்து எப்படி நான் ஃபில் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு சுகர் பீட்ஸு, அப்புறம் 5 mm பீட்ஸு, அகைன் மறுபடியும் ஒரு சுகர் பீட்ஸு, இது மாதிரி 3 பீட்ஸும் வச்சு ஒவ்வொரு வாட்டியும் லாக் பண்ணி லாக் பண்ணி இந்த மாதிரி டிசைன் வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். அதுக்கு பக்கத்தில் அதை தொட்ட மாதிரியே மறுபடியும் ஒரு சுகர் பீட்ஸ் யூஸ் பண்ணி ஒரு செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன். நம்ம இங்கே போட்டோம் இல்லைங்களா டிசைனு, அதே மாதிரியே இங்கேயும் நான் போட்டிருக்கேன். இது வந்து ஒவ்வொரு புட்டாஸ், அதாவது நம்பர் 5 இருக்குது இல்லைங்களா, அந்த ஆன்டிக் பீடை யூஸ் பண்ணி ஒவ்வொரு புட்டாஸ் போட்டுட்டு அதுக்கு நடுவில் வந்து இந்த மாதிரி சுகர் பீட்ஸ் யூஸ் பண்ணி லேயர் லேயராக நான் சர்க்கிள் ஷேப்பில் குட்டி குட்டியாக போட்டிருக்கேன். இது வந்து நெக்கோட டிசைனு. இதே நெக்கோட டிசைனை தான் நான் ஃப்ரண்ட் நெக்லேயும் வச்சுருக்கேன், அதே டிசைன் தான். அப்புறம் நம்மளோட ஸ்லீவு, இந்த ஸ்லீவோட எட்ஜிலையும் இதே டிசைன் தான் நம்ம பண்ணியிருக்கோம். அப்புறம் ஃபுல் செக்குடு டிசைன். இந்த செக்குடு டிசைன் சைஸ் வந்து 3/4 இன்ச் அளவு வந்து நான் எடுத்திருக்கேன். அதாவது 4 பக்கமும் அளந்தோம்னா அந்த ஷீட் வந்து 3/4 இன்ச் இருக்கணும். அதை வச்சு தான் நான் பேஸ் பண்ணி ஃபுல்லாக இந்த செக்குடு டிசைன் வந்து போட்டேன். இது எப்படி போடணுங்கிறத கண்டிப்பாக நான் அடுத்த ஒரு வீடியோவில் போடுறேன், இந்த செக்குடு டிசைன் எப்படி போடணுன்றதை. செக்குடு டிசைன் போட்டதுக்கப்புறமா அந்த கோட்டுக்கு மேலே இந்த மாதிரி சுகர் பீட்ஸ் வச்சு ஸ்ட்ரெயிட் லைனாக போட்டிருப்பேன் நான். அதுக்கப்புறம் அதே மாதிரி கிராஸ்லேயும் நான் சுகர் பீட்ஸ் யூஸ் பண்ணி கிராஸ் போட்டுட்டு இந்த நடுவில் இடம் இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல மட்டும் 5 mm பீட்ஸ் வச்சு புட்டாஸ் போட்டிருக்கேன் இந்த 4 பக்கமும். அதே மாதிரி தான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியிருக்கேன்.
அடுத்ததாக இந்த ப்ளவுஸ்க்கு ஒரு க்யூட்டான லாட்கின் ஒன்று நான் ரெடி பண்ணியிருக்கேன். அது கீழேயே இந்த ஜிம்கியும் வச்சுருக்கேன். எதுக்கு இந்த லாட்கினுக்கு கீழே இந்த மாதிரி ஜிம்கி வைக்கிறேன் அப்படின்னா, நம்ம நாள் ஆனதுக்கப்புறம் இந்த ஜிம்கி வந்து வீணாக போனாலும் இது உள்பக்கமாக நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த துணியில் செஞ்ச லாட்கின் வந்து நம்மளுக்கு பார்க்க அழகாக இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி வைக்கிறது. இந்த பேக் சைடில் வந்து ஸ்பேஸ் அதிகமாக இருக்குன்றதுனால இந்த மாதிரி திலகம் ஷேப் ஸ்டோன் செயின் வந்து இது மாதிரி வச்சுருக்கேன். அங்கங்கே வச்சுட்டு அதுக்கு மேலேயும் செயின் ஸ்டிச் யூஸ் பண்ணி திலகம் ஷேப்லேயே போட்டிருக்கேன். அவ்வளோதான், நம்ம ப்ளவுஸோட டிசைன் வந்து உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் டிசைன்ஸ் எல்லாம் எப்படி போடணுங்கிறத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதே மாதிரி ப்ளவுஸ் எப்படி தைக்கணுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எப்படி தைக்கணுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.